ஏண்டி அந்த மல்லிகா எங்க? எங்க அண்ணனும் மல்லிகாவும் அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியலம்மா, என்னை பார்த்தா அப்படியே அமைதியாயிடுறாங்க. தனியா உட்காந்து குசு குசுன்னு பேசிட்டு இருக்காங்கம்மா. என்னடி இது புது கதையா இருக்கு? இப்படியெல்லாம் உங்க அண்ணன் பேச மாட்டானே. ஆமா, நீ உன் மகன்களை தானே நம்புவ, நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேன். கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிட்டு பார்த்தாதான் உனக்கு கண்ணு தெரியும். வயசாகி போச்சு பத்தியா? ஏண்டி அப்படியே இருந்தாலும் என் மகன் என்னை மீறி எதுவும் செய்ய மாட்டான்டி. எனக்கு தெரியாமலும் எதுவும் செய்ய மாட்டான். சொல்லிக்க வேண்டியதான். அடியே என் மகன் நான் நில்லுனா நிப்பா, உட்காருடா உட்காருவேன். அப்படி வளர்த்துருக்கேன்டி. சின்னவன் காலையும் கூட முன்ன பின்ன அனுசரிக்காம எடுத்தவங்க ஒருத்தவனு பேசுவான். ஆனா மூர்த்தி அப்படி இல்லடி. நான் சொன்னதெல்லாம் சரிமா சரிமான்னு கேட்குற புள்ள அவன். அப்படி இல்லை அவனை நான் வளர்த்துருக்கேன். ஆமாம் போமா, பெரிய அண்ணன் முன்ன மாதிரிலாம் இல்லை. எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு எதுக்குன்னு கேட்குது. காலையில பார்லருக்கு போறேன், ஒரு 2000 ரூபா பணம் இருந்தால் கொடுனேன்னு சொல்கிறேன். எதுக்கு பார்லருக்கு என்னத்துக்குன்னு கேட்குதுமா. ஏன் நான் கேட்டாலும் பணத்தை கொடுக்குறாங்க தானே அது, இப்போ எதுக்கு இப்படி கேள்வி கேட்குது? ஏடி அவனுக்கு பணம் ஏதாவது டைட்டா இருக்கும், அதனால கேட்டிருப்பான். ஆமா, உன் பிள்ளைய நீ விட்டு கொடுத்துக்க மாட்டியே. அம்பிட்டு தூரம் சொல்லிட்டு கடைசியில போனா போதுன்னு பணத்தை தூக்கி கொடுக்குது. அதை கேட்டானே கொடுத்தா என்ன? பாடி, அதான் என் புள்ள கொடுத்துட்டால, அதை வச்சு சந்தோஷப்படு. அதை விட்டுட்டு அவன் அப்படி பேசினா இப்படி பேசினான்னு அவனுக்கு என்ன கஷ்டமோ? அவனும் பார்த்து இழுத்து பிடிச்சி தானே குடும்பம் நடத்திட்டு இருக்கான். அதான் உன் புருஷன் இந்த மாசம் சம்பளத்தோட வர போறாருல, இனிமே எதுக்கும் நீ யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டியதில்லை, எல்லாம் அவர் பார்த்துக்குவாரு. இந்த நாளுக்காக தானே நான் காத்துக்கிட்டு கிடந்தேன். ஆமா கிழிச்சான். அவனுக்கு வேலையே இல்லை. நானே அதை எப்படி சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். இந்த அம்மா வேற.
எம்மா.
ஆனா வாயமூர்த்தி, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கான். வா வந்து இங்க உட்காரு.
எம்மா, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா?
சொல்லியா? என்கிட்ட பேசுறதுக்கு எதுக்கு இப்படி பர்மிஷன்லாம் கேட்டுக்கிட்டு? என்ன பேசணுமோ பேசு. அம்மா என்ன சொல்ல போறேன்?
எம்மா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அதான் உங்கள்கிட்ட சொல்லிடலான்னு.
சொல்லியா? நீ எடுத்த எந்த முடிவுனாலும் சரியாதான் இருக்கும். சொல்லு.
எம்மா, நம்ம மல்லிகா தங்கச்சி முல்லைக்கு கல்யாணம் முடிவாயிருக்குல்ல?
ஆமா, அதுக்கு இப்ப என்ன? அதான் முடிவாயிருச்சுல, கழுத நமக்கு என்ன?
இல்லைம்மா, நம்ம தானே அந்த சம்மதத்தை பேசி வச்சோம்.
ஆமா, நான் கூட எம்புட்டோ வேணாயான்னு சொன்னேன். நாளைக்கு நல்லது கெட்டதுன்னா உன் தலையா தான் வந்து விடியும், எதுக்கு உனக்கு இந்த வேலைன்னு கேட்டேன். நீ தான் புடிவாதமா பார்த்து வச்ச. ஏன் அதுல ஏதாவது பிரச்சனையா? மாப்பிள்ளை குணம் சரியில்லையா? நான் நினைச்சேம்மா அந்த மாப்பிள்ளை சரியில்லைன்னு எனக்கு அப்பவே தோணுச்சு. நான் சொல்றதை யார் கேட்கறா? அந்த ஆளு நடிக்கிறதும் கொலையிறதும் சே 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 நல்லா இருந்துச்சு. இது சரி வராதுன்னு எனக்கு அப்பவே தெரியும். பேசாம கல்யாணத்தை நிறுத்திடுங்க.
நிர்மலா, வாயை கழுவு. நல்ல காரியம் பேசிட்டு இருக்கப்ப இப்படி அபசகுணமான பேசிக்கிட்டு.
என்ன நீங்க சொன்னதுக்கு தான் நான் பதில் சொன்னேன்.
எம்மா, விஷயம் தெரியாம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத. மாப்பிள்ளையெல்லாம் தங்கமானவர். அவர் எங்க வீட்டுக்கு இன்னொரு புள்ள மாதிரி. உங்க அண்ணனும் அவரையும் ஒப்பிட்டு சொல்லலாம். அம்புட்டு நல்லவங்க, தெரிஞ்சுக்க.
ம்
நிர்மலா, பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பேசு, அம்பிட்டு தான் சொல்லுவேன்.
அதான் ஒன்றும் பேசாதங்கிறாங்கல்ல, கொஞ்சம் வாய முடியிட்டு தான் இல்லை. என்னதான் சொல்றாங்கன்னு பாப்போம். சொல்லியா?
ஏம்மா, அதுக்கு நம்ம வீட்டு பக்கம் இருந்து ஏதாவது செய்யணும்லம்மா.
என்ன செய்யணும்?
இல்லத்த, நான் அக்கா மாமாங்கிற முறைக்கு சீர் செய்யணும், தட்டு வைக்கணும், விருந்தாக்கி போடணும்.
பெரிய விருந்து, ஊர் உலகத்துல இல்லாத விருந்து. இது என்ன தனியா விருந்துன்னு போட்டுக்கிட்டு? ஒரு நாள் வர சொல்லு, சோத்த கொஞ்சம் போடு, அம்பிட்டு தான். இதுக்கு எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
வேணா ரெண்டு கூட்டையும் ரெண்டு பொரியலையும் சேர்த்து செஞ்சு விடு.
ஆமாம்மா, விருந்து வைக்கணும் தான்.
அப்புறம் என்னையா, சோறாக்கி போட்டு தட்டில் ஒரு பூனம் புடவை எடுத்து வை, மேலே ஒரு 500 1000 வச்சு கொடுத்து விடு. அம்பிட்டு தான் நம்மளால முடியும். விரலுக்கு ஏற்ற வீக்கம் தானே வேணும்.
அம்மா அதெல்லாம் சரி வராதுமா. சாதாரணமாக 200 300க்குலாம் புடவை எடுத்தா நல்லாவா இருக்கும் கல்யாண பொண்ணுக்கு?
அப்புறம் நீ என்ன நினைக்கிற?
இல்லைம்மா, ஒரு நல்ல பட்டு புடவையா?
என்னது பட்டு புடவையா?
ஆமாம்மா, பட்டு புடவை எடுத்து வச்சு சோறாக்கி போட்டு நகையும் கொஞ்சம் போடலான்னு. ஏம்மா ஏம்மா எடும்பிட்டீங்க?
நகை போட போறியா? எதுக்கு நகையெல்லாம்?
ஏம்மா அக்கா மாமான சீர் செய்ய வேணாமா?
சீர் செய்யணும்னா ஒரு 5 10 தட்டில் வச்சு கொடு, இல்லை 500 1000 போய் மொய் எழுதிட்டு வா. அதை விட்டுட்டு நகை நட்டு போடணுங்கிற இதெல்லாம் நல்லாவா இருக்கு? சரியா, நீ சொன்ன மாதிரி ஒரு நல்ல பட்டு புடவை கூட எடுத்து வச்சுக்க. ஆனால் இந்த நகை நட்டுங்கிறதெல்லாம் சரி வராதுன்னு சொல்லிட்டேன். பாத்தியாமா, உன் புள்ள தங்க விற்கிற விலைக்கு நான் கேட்டால் ஒரு 2000 ரூபா கொடுக்க அந்த யோசனை யோசிச்சாங்க. ஆனால் அவங்க குழந்தை அளக்கணும்னு அரை பவுனோ ஒரு பவுனோ எடுத்து வைக்க போறாங்க.
நிர்மலா, எதையும் எதையும் முடிச்சு போடுற, மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடாத. அந்த புள்ள கல்யாணத்துக்காக நிற்கிது. நம்மளால முடிஞ்சதை செஞ்சு நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். சம்மந்தத்தை கொண்டு வந்ததே நான் தான். அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். சீர் வரிசைன்னு நான் ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அதனால் தட்டு வச்சு அதில் பட்டுப்புடவை வச்சு விருந்தாக்கி போட்டு அதில் 5 பவுனுக்கு சங்கிலி வாங்கி தரதா முடிவு பண்ணியிருக்கேன்.
என்னது 5 பவுனுக்கு சங்கிலியா? மூர்த்தி, என்ன இது? நீயும் ரெண்டு பொட்டை பிள்ளைய வச்சிருக்க, மனசுல வச்சுக்கிட்டு பேசு. தங்க விற்கிற விலைக்கு 5 பவுனை தூக்கி கொடுக்குறேங்கிற.
ஏம்மா எல்லாம் வழக்கம் தானம்மா, அக்கா மாமான்னு சீர் செய்யறது முறை தானே.
அடே, அப்படியே தங்கத்துல சீர் செய்யணும்னாலும் ஒரு கா பவுனோ 1 கிராமோ 2 கிராமோ செய்யி. அதை விட்டுட்டு 5 பவுனுன்னு சொல்ற, இதெல்லாம் சரி வராதியா? இதெல்லாம் இத்தோட நிறுத்திக்க. யார் சொல்லி கொடுத்து நீ இப்படி வந்து பேசுறேன்னு எனக்கு தெரியும்.
ஐயோ அத்தை, நானும் வேணான்னு தான் சொன்னேன், இவர் தான் பிடிவாதமா.
ஆமா ஆமா அண்ணி, எனக்கு தெரியாதா? பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுவீங்க. உங்க நடிப்பெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க, என்கிட்ட எங்க அம்மா கிட்டையும் வேணாம்.
ஏம்மா இதில் மல்லிகாக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைம்மா. இது என் தனிப்பட்ட முடிவு. அவளும் வேணான்னு தான் சொன்னா.
ஏங்க சொன்னா கேளுங்க, இதெல்லாம் வேணாம். என் தங்கச்சிக்கு என்ன செய்யணுங்கிறத நாங்க பாத்துக்கிறோம்.
மல்லி, நீ பேசாம இருமா. அந்த பிள்ளைக்கு நல்லது கெட்டதுல எனக்கும் பங்கு இருக்குல்ல. அப்பா இல்லாத பிள்ளை நான் தானே அப்பா ஸ்தானத்துலேருந்து எல்லாம் செய்யணும்.
அவ ஒன்றும் உனக்கு புள்ள கிடையாது. நீ ரெண்டு பொட்டை புள்ளைய பெற்று வச்சிருக்க. அதை விட்டுட்டு 5 பவுனை தூக்கி போடுறேங்கிற. ஏடி, உங்ககிட்ட ஆரம்பத்துல என்ன சொன்னேன்? என் பையன்கிட்ட 5 காசு வாங்கக்கூடாதுன்னு சொன்னனா இல்லையா?
நான் வேணான்னு தான் சொன்னேன்.
அடிக்காதடி, எல்லாம் நீ சொல்லி கொடுத்ததான் ஆறான்னு எனக்கு தெரியும். என் புள்ள என் பேச்சு மீறி ஒன்றும் செய்ய மாட்டான். இப்போ என்னையே எது தெரிஞ்சு பேசிட்டு சொன்னதை கேட்காம போறான். எல்லாத்துக்கும் நீ ஒருத்தி தாண்டி காரணம்.
மல்லிகா,
இந்த வரேங்க.
சத்தியம்மா, நீ ஏதோ சொல்லிடுவேன்னு அண்ணன் எப்படி கூப்பிடுதுன்னு காப்பாத்துதாமா. காப்பாத்தட்டும்டி, காப்பாத்தட்டும். இன்னும் எத்தனை நாளைக்கு காப்பாத்துவான்? நாளைக்கு வராதுங்கல்ல ஆத்தாள் மகளும் நகை எடுக்க இருக்கு அவளுக்கு. அவங்க கொட்டத்தை நான் அடக்கிறேன்.
கல்லு மண்ணும் எம்பிட்டு இருக்கு. இருக்கிற கல்லு மண்ணை வச்சு ஒரு வீடே கட்டி விடலாம் போல. பொறுக்கி பொறுக்கி கழுத்து வலிதான்ப்பா வருது.
அம்மா, என்னது தனியா கிடந்து பேசிட்டு இருக்கவ?
இல்லைங்க, மதியம் உல வைக்கலான்னு அரிசி எடுத்தா ஒரே கல்லு மண்ணுமா இருக்கு, அதான் எடுத்துட்டு இருக்கேன்.
அப்படியா? உனக்கு ஒரு நல்ல அரிசி கூட வாங்கி போட முடியல பத்தியா? உன்னை கூட்டிட்டு வந்து ராணி மாதிரி பார்த்துக்கணும்னு நினைச்சேன். இப்படி கடைசியில் உன்னை இப்படி வச்சிருக்கனே, என்ன நினைக்கிறப்ப எனக்கே கஷ்டமா இருக்குடி.
ஆமா, இந்த அரிசிக்கு என்ன குறைச்சு சொல்லுங்க? நாலு கல்லு மண் இருந்தா பொறுக்கி போட்டுட்டு சாப்பிட வேண்டியதா. இது கூட இல்லாதவங்க எம்பிட்டு பேர் இருக்காங்க தெரியுமா? நீங்க வேற, இதுக்கெல்லாம் நான் வருத்தப்படவே இல்லை மாமா. அது போக இந்த அரிசி தான் நமக்கு நல்லதுங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரேஷன் அரிசிய வடிச்சு சோறாக்கி தின்னா நமக்கு சுகரே வராதா மாமா. அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். நான் வேற, நம்ம என்ன காசு இல்லாம ரேஷன் அரிசி ஆக்குறோம்? நீங்க வேற, காசே வந்தாலும் நம்ம இதுதான் ஆக்கி தின்னணும், சரியா?
சரிடா சரிடா.
இருங்க, குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
நம்ம மனசு வருத்தப்படக்கூடாது. நம்ம பொண்டாட்டி என்னமா சொல்லி சமாளிக்கிறா. கூடிய சீக்கிரமே இந்த நிலைமையெல்லாம் மாறணும்.
இந்தாங்க மாமா, குடிங்க. மாமா, விஷயம் தெரியுமா?
என்னதுமா?
நாளைக்கு ஊர்ல இருந்து முல்லையும் அம்மாவும் வராங்களாம்.
அப்படியா? நல்லது நல்லது.
கல்யாணத்துக்கு அக்காவும் மாமாவும் 5 பவுன் சீரா செய்றாங்களாம். அதுக்கு செயின் எடுத்து தரத்துக்கு தான் முல்லைய நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் எல்லாம் வராங்களா மாமா.
அண்ணன் எம்பிட்டு பொறுப்பா இருக்கு பத்தியா? அப்பா இல்லாத பிள்ளை தான் அப்பா ஸ்தலத்துல நின்று என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் எங்க அண்ணன் செஞ்சுக்கிட்டு கிடக்கு.
ஆமா மாமா, அந்த விஷயத்துல மாமாவை ஒன்றும் சொல்ல முடியாது. மாமா நல்லபடியாக தான் எல்லாரையும் பார்த்துக்கிறாரு. இந்த சம்மந்தத்தை கூட்டிட்டு வந்ததே அவர் தானே. இல்லைன்னா கதிரவன் தம்பி மாதிரி ஒரு மாப்பிள்ளை யாருக்கு கிடைக்கும் சொல்லுங்க?
சரிதாம்மா சரிதான், நீ சொல்றது 100க்கு 100 உண்மை.
மாமா, அப்படியே நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒன்று முல்லைக்கு செய்யணும் மாமா.
அம்மா எனக்கும் ஆசைதாம்மா, ஆனால் கையில் இருக்கிற இருப்புக்கு ஏற்ற மாதிரி தானே செலவு செய்ய முடியும். கையில் ஒன்றும் இல்லையடி. நம்மளால நகை நட்டுன்னு போக முடியாதுடி. பவுன் இன்னைக்கு 80,000 வரைக்கும் வந்துருச்சு. அம்புட்டு பணம் நம்மள்ட்ட எது?
மாமா, பவுனா ஒன்றும் செய்ய வேணாம். நம்மளால முடிஞ்ச மாதிரி ஒரு கட்டிலோ பீரோவோ இல்லை ஒரு மெத்தையாவது எடுத்து கொடுக்கலாம் மாமா. கல்யாண சீரில் நம்மளால முடிஞ்ச ஒன்று செஞ்சோம்னு வைங்களேன், அவ சந்தோஷப்படுவாள்ல. இல்லைன்னா அது கூட வேணாம், ஒரு கொலுசு அப்படி ஏதாவது எடுத்து கொடுக்கலாமா? பொண்ணு வைக்கிற இடத்துல பூவையாவது வையின்பாங்க. நம்ம அது மாதிரி தங்க முடியலனாலும் வெளியில ஒரு கொலுசாவது வாங்கி கொடுக்கலாமாமா?
அப்படி சொல்றியா? அது எம்புட்டு வரும்?
ஒரு 5000 6000 வருமாமா.
கையில் ஒன்றும் இருப்பு இல்லையடி. கையில் ஒரு 2500 ரூபா இருக்குது. அதுவும் வாடகை பணம் கொடுக்கலான்னு வச்சுருக்கேன். இன்னும் 10 நாளில் மாதம் பிறந்துடும். அதான் யோசனையாக இருக்குது.
இல்லை மாமா, நாளைக்கு எப்படியும் நகை எடுக்க என்னையும் அக்கா கூப்பிட்டுருக்காங்க. போகிறப்போ அப்படியே வெளியில் அவளுக்கு ஒன்று எடுத்து கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு பார்த்தேன். நானும் அவளுக்கு அக்கா மாதிரி தானே.
நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதான் உமா. அதான் நானும் யோசிக்கிறேன். சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ ஆசைப்பட்டுட்ட, முல்லையும் நல்ல பிள்ளை, அதுக்கு நம்மளால முடிஞ்சதை செய்வோம்.
அம்மா, ஒரு கஷ்டம்னா வேணாம் மாமா, நம்ம பொறுமையாக கூட ஏதாவது பண்ணிக்கலாம். சோத்தாக்கி போட்டு ஒரு புடவை மட்டும் எடுத்து வச்சா கூட போதும்.
இல்லடி அம்மா, இல்லை, நீ சொல்லிட்ட, மனசுக்கு சரின்னு பட்டதை செஞ்சிடணும். நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன். இன்னைக்கு காசு இல்லாமல் இருக்கும், நாளைக்கு வரும். ஆனால் கல்யாண வாழ்க்கையில் ஒரு வாட்டி தானே, அதுக்கு சிறப்பாக செஞ்சு விடணும்.
சரியா சொன்னீங்க மாமா.
சரி சரி, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
ம்.
எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டோம். இப்போ பணத்துக்கு என்ன பண்ணுறது?